அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் தமிழ்முரசு Panchangam ராசி பலன். வாழ்க்கை என்பது சவால்களும் சந்தர்ப்பங்களும் கலந்த ஒரு பயணம். இன்றைய செவ்வாய்க்கிழமை ஒரு Amavasai தினம். இது பழைய தடைகளை நீக்கி புதிய தொடக்கங்களுக்கான ஆற்றலை வழங்கும் ஒரு சக்தி வாய்ந்த நாள். இன்று கேதார கௌரி விரதமும் இணைந்துள்ளது. இந்த மங்களகரமான நாளில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறவும் மனம் மகிழ்ச்சியில் நிறையவும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாருங்கள், October 21, 2025 இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையும் என்று விரிவாகப் பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களை விரிவாகப் பார்க்கலாம். இன்று விசுவாசுவ வருடம் ஐப்பசி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதியைப் பொறுத்தவரை இன்று மாலை 5:54 PM மணி வரை சக்தி வாய்ந்த Amavasai திதி நீடிக்கிறது. இது பித்ருக்களின் ஆசிகளைப் பெறவும் வழிபாடுகள் செய்யவும் மிகவும் உகந்த நேரம். அதன் பிறகு பிரதமை திதி தொடங்குகிறது. நட்சத்திரம் இன்றிரவு 10:58 மாலை வரை Chithirai நட்சத்திரம் அமைகிறது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. யோகம் இன்று அதிகாலை 3:16 காலை மணிக்கு மேல் அன்பு, மகிழ்ச்சி மற்றும் இணக்கத்தை குறிக்கும் சுபமான பிரீதி யோகம் நாள் முழுவதும் உள்ளது. கரணம் இன்று மாலை 5:55 வரை நாகவம் கரணம், அதன் பின் கிமிஸ்துக்கினம் கரணம். இன்று சம நோக்கு நாள். இது சமமான காரியங்கள், பயணம் செய்தல், இயந்திரங்கள் வாங்குதல் போன்றவற்றுக்கு ஏற்றது. இன்றைய சிறப்பம்சமாக KedarGauriVrat அனுசரிக்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் தனக்கு அடுத்த 2 பதங்கள் சதயம் மற்றும் பூரட்டாதி முதல் 3 பதங்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்று எந்த முடிவையும் எடுக்கும்போது கூடுதல் கவனம் தேவை. இன்றைய சூலம் வடக்கு திசை. அத்தியாவசிய பயணம் இருப்பின் பால் பரிகாரமாக அருந்திச் செல்லலாம். சுப மற்றும் அசுப நேரங்கள். இனி இன்றைய சுப மற்றும் அசுப நேரங்களை பார்க்கலாம். தவிர்க்க வேண்டிய ராகு காலம் மதியம் 2:48 முதல் 4:15 வரை. யமகண்டம் காலை 8:58 முதல் 10:26 வரை. குளிகை காலை 11:53 முதல் 1:20 PM வரை. இன்றைய சுப காரியங்களுக்கான அபிஜித் காலம் காலை 11:30 முதல் 12:16 PM வரை. அதேபோல் அமிர்த காலம் மதியம் 3:50 முதல் 5:37 PM வரை. 12 ராசிகளுக்கான இன்றைய பலன்கள். மேஷ ராசி பலன். இன்று உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக அதிக வேலைப்பளு இருக்கும். இன்று பரபரப்பான நாளுக்கு மத்தியில் திருமணம் அல்லது காதல் துணையுடன் நேரத்தை செலவிடவும், மகிழ்ச்சியாக வைத்திருக்கவும். நீண்ட காலமாக பணியிடத்தில் சிலரிடம் பேசாமல் தவித்து வந்த நபர்களுடன் இணக்கமாக பழகவும், நட்பு கரம் நீட்டவும். இன்று தொழில் தொடர்பாக புதிய ஆர்டர்கள் பெற வாய்ப்பு உண்டு. உங்களுடைய உடல் நலனில் கவனமாக இருக்கவும். உணவு சார்ந்த விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தவும்.
ரிஷபராசி பலன். ரிஷபராசி சேர்ந்தவர்களுக்கு சமூகப் பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். மாணவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களின் முழு ஆதரவை பெறுவார்கள். தொழிலதிபர்கள் தொழிலை மேம்படுத்துவதற்கான அனுபவம் வாய்ந்தவர்களுடன் ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமை வலுவடையக்கூடிய நாள். உங்கள் விருப்பத்திற்கு எதிராக சில செயல்களை அல்லது செலவுகளை செய்ய வாய்ப்பு உண்டு. இன்று குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கும். மாலை நேரத்தில் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக பேசி மகிழ்வீர்கள். மிதுன ராசி பலன். மிதுன ராசி நண்பர்களுக்கு தொழில் தொடர்பாக இன்று மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும். வியாபாரம் தொடர்பாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்கள் துணைக்கு பரிசு வாங்கித் தர நினைப்பீர்கள். தொழிலதிபர்கள் நிதி ஆதாயம் அடையக்கூடிய நாள். இன்று உங்களுடைய எதிர்காலம் குறித்த கவலைகள் குறையும். உடன் பிறந்தவர்களுக்கு திருமண நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். இன்று குடும்பத்தினருடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். கடக ராசி பலன். இன்று தொழிலதிபர்கள் இன்று அமைதியற்ற சூழலை சந்திப்பார்கள். உங்களுக்கு எதிராக எதிரிகள் சதி செய்ய வாய்ப்பு உண்டு. உங்கள் செயல்பாடுகளில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். உங்கள் வேலை தொடர்பாக முன்னேற்றம் ஏற்படும். நிதி ஆதாயம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள். உங்கள் முக்கிய வேலைகளை முடிக்க நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுடன் உறவு மோசமாக வாய்ப்பு உண்டு. அதனால் பேச்சில் நிதானம் தேவை. சிம்மராசி பலன். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் தொடர்பான திட்டங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அவசரமாக எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். உங்கள் குடும்பப் பொறுப்புகள் அனைத்தும் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். இன்று நிதிநிலை சாதகமாக இருக்கும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த உங்களுடைய பணம் திரும்பப் பெறலாம். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். கன்னிராசி பலன். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகள் ஏற்படும். இருப்பினும் பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து செயல்பட்டால் மனக்குறை நீங்கும். உடல் நலப் பிரச்சினைகள் தீரக்கூடிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முயற்சிகள் மற்றும் பணிபுரிதல் தேவைப்படும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். மாணவர்கள் சக மாணவர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்கள் பெற்றோருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். துலாம் ராசி பலன். துலாம் ராசி சேர்ந்த நண்பர்களுக்கு நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகளையும் முடிக்க சாதகமான நாள். இன்று சரியான நிபுணர்களின் ஆலோசனையின் பேரில் தைரியமாக முதலீடு செய்யலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாள். சம்பள உயர்வு கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல வாய்ப்பு உண்டு. விவசாயம், மருத்துவம் தொடர்பான வேலைகளில் நன்மை அதிகம் கிடைக்கும். இன்று குடும்ப விஷயங்களை அனுசரித்து செல்லவும். விருச்சிக ராசி பலன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடினமான நாளாக அமையும். அதனால் எந்த ஒரு முடிவையும் நிதானத்துடன் எடுக்கவும். இல்லை எதிர்காலத்தில் சிக்கலைத் தரக்கூடியதாக மாறும். வணிகம் தொடர்பாக சந்தித்து வந்த பிரச்சனைகளை தீர்க்க தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு உதவும். இன்று தொழில் தொடர்பாக சில புதிய ஒப்பந்தங்கள் பெறுவீர்கள். சிரமங்களை தாண்டி வேலையில் வெற்றி கிடைக்கும்.
நீண்ட நாட்களுக்கு காத்திருந்த பணவரவு கைகூடும். மாலை நேரத்தில் பிரச்சினைகள் தீர்ந்து மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு ராசி பலன். தனுசு ராசி நண்பர்கள் எதிர்கொண்டு வரக்கூடிய சட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இது நலமான நிம்மதி பெறுவீர்கள். இன்று உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று யாரிடம பிரிபாடி கடன் வாங்க நினைத்தால் அதை தவிர்ப்பது நல்லது. இன்று நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த பணிகளை முடித்து சாதகமான நாள். சோம்பலை விடுத்து முன்னேற்றத்திற்காக கடினமாக உழைக்கவும். மாணவர்கள் படிப்புத் தேர்வு தொடர்பாக எதிர்பார்த்த வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். மகர ராசி பலன். மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு தங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் தொடர்பாக நல்ல வாய்ப்புகள் அமையும். வேலையில் சரியான திட்டமிடல் செய்யவும். இன்று சில விஷயங்களில் விரைவான முடிவு எடுக்க வேண்டியது இருக்கும். அரசியல் துறையில் உங்களுக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். வேலை தொடர்பாக எச்சரிக்கையுடன் செயல்படவும். இன்று எதிரிகள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முயற்சிப்பார்கள். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். கும்பராசி பலன். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று வணிகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் வெற்றி பெறுவீர்கள். நிதிநிலை மேம்படுத்துவதில் சரியான திட்டமிடல் செய்ய சாதகமான நாள். வணிகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். தாய்வழி சொந்தங்கள் மூலம் நிதி உதவி கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் தேவை. இன்று நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல வாய்ப்பு உண்டு. உங்கள் துணையின் ஆலோசனை செயல்களில் வெற்றியைப் பெற்றுத்தரும். நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. மீனராசி பலன். மீனராசி அன்பர்களுக்கு இன்று புத்திசாலித்தனத்தால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். உங்கள் வெற்றியைக் கண்டு சிலர் பொறாமைப்படுவார்கள். உங்கள் பேச்சு செயலில் நிதானம் தேவை. பிறர் மீது வெறுப்புக் கொள்ள வேண்டாம். இன்று தாயின் உடல் நலம் சற்று குறையும். வேலையில் சில சிரமங்கள் சந்திப்பீர்கள். அனைத்து விஷயங்களையும் பொறுமையுடன் கையாள வேண்டிய நாள். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். அன்பான நேயர்களே, இன்றைய பலன்களை அறிந்திருப்பீர்கள். இந்த Amavasai தினம் உங்கள் வாழ்விலுள்ள இருளை நீக்கி புதிய ஒளியை கொண்டு வரட்டும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். நாளை புதிய பலன்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.